ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இதுதான் திருவள்ளூர் திருப்பாச்சூர் சைட்டு. இதுதான் என்ட்ரன்ஸு. பாருங்கள் பிளாட்ஸ் எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி இன்றைக்கி நியூ லான்ச் பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்குது. மார்னிங்லேருந்து புக்கிங் ஆகிட்டே இருக்குது. பாருங்கள் பிளாட்ஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. Tirupati bypass road on road தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். என்ட்ரன்ஸில் பாருங்கள் கோயிலெலாம் இருக்குது. வீடு சுற்றி பிளாட்ஸ் இருக்குது பாருங்கள். மார்னிங்லேருந்து கஸ்டமர் வந்துட்டு புக் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு, அப்போ கூட கஸ்டமர் பாருங்க குறையவே இல்லை, வந்துகிட்டே இருக்காங்க. பாருங்கள் வீடுங்க பாருங்கள், கோயில் பாருங்கள், இவ்வளோ அழகான பிளாட்ஸ் பாருங்கள். உங்களுக்கு சுற்றி வீடுங்க தான், பிளாட் சுற்றி வீடுங்க தான். தார் ரோட் ஃபெசிலிட்டி இருக்குது. இபி லைன் பாருங்கள்.